iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லது பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்மளுடைய பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. கையில் ஒரு மூலிகை வச்சிருக்காரு. அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுடைய கையில் என்னங்க ஐயா மூலிகை வச்சுருக்கீங்க?
இது நத்தைச்சூரிங்க ஐயா. இது உடல் சூட்டை தணிக்கிறதில்ல, வெட்டை நோயின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து. இருபாலாருக்கும் பொதுவாக இதை வந்து வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணலாம். எப்படி பயன்படுத்தலாம் எப்படின்னா, இதோட விதைகளை விதைகளை நல்லா காய வச்சு அரைச்சி பொடி சூரணமாக்கி அந்த விதை பொடியை வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி, இது வந்து ஒரு பத்து கிராம் அளவு போட்டு நூறு எம்எல்லாக சுருக்கி கஷாயமிட்டு வடிகட்டி அது கூட வந்து பார்த்திங்கன்னா பனங்கற்கண்டு, பால் தேவைப்பட்டால் சேர்க்கலாம். சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா காலை மாலை ரெண்டு வேளை உடல் எடை நல்லா குறையும். அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடியது. இரு பாலாரும் இதை இந்த முறையை பயன்படுத்திக்கலாம். கஷாயமிட்டு வடிகட்டி பால் வேணுன்றவங்க சேர்க்கலாம். பனங்கற்கண்டு கண்டிப்பாக சேர்க்கணும், ஏன்னா குளிர்ச்சி. ரெண்டு வேளை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உடல் எடை எடை வந்து குறையும். ஆண்களுக்கு மட்டுமான ஒரு குறிப்பு என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதே விதையை பொடித்து சூரணித்து காலை மாலை ரெண்டு வேளை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் விந்து கட்டிப்படும், உடல் சூடும் தனியும், விந்து நல்லா கட்டிப்படும், ஆண்மை பெருகும். அற்ப அந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான மூலிகை. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல், அந்த உடல் உஷ்ணம், அந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும் பெண்களுக்கும். அதாவது மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும் இது. இந்த வேரை வந்து இதோட வேரை எடுத்து நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா பெண்களுக்கு அதிகமான பால் சுரப்பு ஏற்படும். அந்த வேரில் அந்த அளவுக்கு அந்த குணம் இருக்குது. அது மாதிரி இது இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கொழுப்பு குறைக்கிறது நல்ல வேலை செய்யும். இதை சமூலமாக சூரணம் பண்ணி காய வச்சு சூரணம் பண்ணி ச எடுத்துக்கிட்டு வந்தோம்னா கஷாயமாகவோ அல்லது பாலில் கலந்தோ சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா காலை மாலை ரெண்டு வேளை கொலஸ்ட்ரால், அதாவது கார்டியாக் ப்ராப்ளம், அண்ட் then வந்து கல்லீரல், அதை ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் வந்து இது நல்லா வேலை செய்யும். அற்புதமான ஒரு மருத்துவ குணம் உள்ள மூலிகை.
ஏன்னா நேயர்களே, நத்தைச்சூரி, நத்தை விராலி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையிலிருந்து ஐயா அற்புதமான தகவலை சொல்லியிருக்காரு. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான இதனால் செய்யப்பட்ட மருந்துகள் வேணும்னாலும் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.